கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ங்கிற மாதிரி ஹாட்டஸ்ட் ஆஃப் இன்னைய நாள் என்னங்கிறீங்களா? பத்து மேட்ரு பேசணும். ஒன்று, இப்போது மகாவிஷ்ணு ஒரு முறை நேற்று மத்தியானத்துலேருந்து தொத்திக்கிடுச்சு போயிட்டுருக்கு. அவரை கொண்டு விசாரித்து அடித்து பிடிச்சி அநியாயம்லாம் பண்ண விசாரித்து ஜட்ஜிக்கிட்ட அப்பியர் ஆக்கி பதினாலு நாள் உள்ள இன்பிரிசன் பண்ணி ரிமாண்ட் வச்சுட்டாங்க. அப்புறம் யார் கொடுத்த இது? ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, நண்டு கொடுத்தா வழியில் இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி ஒரு வெளியிட்டு அதில் கிளப்பியது விவாதம் எல்லாம் ஜெயிச்சதுன்னு சொல்லப்போ இதெல்லாம் போய் கிளப்பி விட்டு இன்றைக்கி இழுத்து தேர் எடுத்து தெருவில் விட்டாங்க ஒரு பக்கம். இது முதல் செய்தி. ரெண்டாவது, திவாகரனை பற்றி டிடிவி தினகரன் சொல்கிறார், வாழும் சகுனியா. வேளாங்கண்ணி கோயில் திருவிழா நாகப்பட்டினம் ஊர் உலகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் உலக நாடுகளில் இருந்தாலும் வருவாங்க. அவருடைய திருவிழா முடிஞ்சிடுச்சு. இந்த பக்கம் போகிறவங்களுக்கு பஸ்ஸு கிடைக்கல, இல்லை வர்றவங்களுக்கு பஸ்ஸு கிடைக்காம இருந்துச்சு. இனிமேல் அது அங்கே போனவங்களாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை மூணாவதாக வச்சுக்கலாம். திருப்பதி ஏழுமலையான் கோயில் உண்டியல் கடந்த ஆகஸ்ட் மாதம் எல்லாம் கணக்கெடுத்து பார்த்தா நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய் உண்டியல் வசூல் மட்டும் வந்திருக்கு. அப்புறம் நிறைய பவுனு தங்கமெல்லாம் வந்திருக்கு. அதை இனிமேல் கணக்கெடுத்து சொல்லுவாங்க. எத்தனை பேர் வந்திருக்காங்களாம்? இருபத்தி ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் அந்த ஒரு மாதத்தில் மட்டும் வந்திருக்காங்க. போலி என்சிசி முகாம் நடத்தினாங்கல்ல, நடத்திட்டு அதில் வந்து அதில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஆர்எஸ்எஸ்ஸு மற்ற நண்பர்கள்லாம் நடத்தியிருக்காங்க. மொத்தம் ஆர்எஸ்எஸ்ன்னு நம்ம குறிப்பாக இல்லாமல் எல்லாருமே சேர்த்து நடத்தியிருக்கிறானோ. அதில் பெண் வன்கொடுமையெல்லாம் பண்ணி மாட்டியிருக்கான். எத்தனை பேர்? பதினஞ்சு பேர் மாட்டியிருக்கான். மாட்டி போய் கை கால் உடையிறது ஒரு பக்கம், போலீஸ் ஸ்டேஷன் போனால் தான் கை கால் உடையிறதுன்னு ஆகிப்போச்சே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் வந்து பதினஞ்சு பேர் உள்ளே வச்சு தான் சொன்னோமா. இதில் சிவராமன்கிறவரை முக்கியமான குற்றவாளி, அவர் போய் சேர்ந்துட்டார். அது என்ன ஆக போகுது தெரில. அப்புறம் பரந்தூர் விமான நிலைய பணிகளுக்கு நில கையகப்படுத்துறது. எப்போதும் அரசு டேக் ஓவர் பண்ணுறதுன்னா ஆளுங்கட்சிக்காரர்கள் இன்டர்ஃபியர் பண்ணி வெளியில் உள்ள மே பாதி வந்து கவர்மெண்ட்டு முடிக்கும், மீதி வந்து அந்த கட்சிக்காரர்கள் பஞ்சாயத்து பண்ணி பேசி முடிப்பாங்க. எவ்வளோ? ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்திருக்கு. இதுக்கு வந்து அந்த டெண்டர் கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணுங்கப்பா, நீள அகலம் உயரம், எது குழி மூடுறது, யாரை காலி பண்ணுறது, எவ்வளோ செலவு பண்ணணும், இதெல்லாம் போட்டு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுங்கப்பான்னு கேட்டிருக்காங்க. வேலை ஆரம்பிச்சிருச்சு.
ஒரே குடும்பத்தை பேர மூணு பேர், ஒரே குடும்பத்தில் இருந்த இருந்த மூணு பேர் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. எப்படி? தூக்கு மாட்டி செத்து போயிருக்காங்க. யாருன்னு முக்கியமாக பார்த்தா ராணிப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய சுவா சுவால்பேட்டைங்கிற ஒரு இடத்துல இருந்திருக்காங்க. அதில் யார் இதில் ஹைலைட் என்னென்னா, அங்கன்வாடி பணியாளராக இருந்த மீனாட்சி அம்மாள். அதாவது மீனாட்சி அம்மாள், அது குழந்தைகள் மூணு பேருமே தூக்கில் தூங்கியிருக்காங்க. ஆனால் வீட்டுக்கார காணோம், எங்கன்னு போலீஸ் தேடிட்டு இருக்கான். அவங்க கணவரை, அந்த வீட்டின் கணவரை, மூணு பேர் புள்ள பொண்டாட்டியெல்லாம் செத்து போயிருக்கான், மூணு பேர் தேடிட்டு இருக்கான். தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை. நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. என்னன்னாக்கா, ஒன்றாம் தேதியிலேருந்து நவம்பர் ஒன்றிலேருந்து வேலை நிறுத்தம்னு அறிவித்த மேட்டரை தயாரிப்பாளர் சங்கம் அறிவிச்சிருச்சு. ஏ பாபா, நீ என்னப்பா நீ வேறு பிரச்சனையாக இருக்க, பேசி பஞ்சாயத்து பண்ணி முதல்ல வேலை பாரு போயிட்டுருக்கட்டும், சீக்கிரம் உள்ளே உள்ள மேட்டர்லாம் சார்ட் அவுட் பண்ணிக்கோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அதிமுக வந்து மீனவர்களுக்கு ஆதரவாக போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த இலங்கை போ அந்த பக்கம் போனால் பிடிச்சி வச்சுக்கிறான், புதுக்கோட்டை மீனவர்களும் போனப்போ பிடிச்சி வச்சுக்கிறாங்க, அந்த தூத்துக்குடி அந்த குரூப்பெல்லாம் தொல்லை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்னு அரசின் மத்திய மாநில அரசின் கவனத்தை ஈர்க்கிறதுக்கு எடப்பாடி அறிவிச்சிருக்கிறார். அப்புறம் ஆசிரியர் சங்கங்கள் இருக்குல்ல, டிக்டோ ஜாக்கின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் இருக்குல்ல, அந்த சங்கம் வந்து வேலை நிறுத்தம், அந்த உள்ளே போன அந்த அந்த தே அந்த கல்வி அந்த இதுக்குள்ளே போகிறப்போ அதெல்லாம் தடுத்து கிடுத்து நிறுத்தி ஒரு ஆறு முக்கிய கோரிக்கைகளை ஓகே பண்ணியிருக்காங்க. அதனால் ஸ்ட்ரைக்கை வித்ட்ரா பண்ணுறது அல்லது ஹோல்டு பண்ணுறதுன்னு வச்சுருக்காங்க. முதலமைச்சர் வந்து பேசிக்குவாங்க. ஐஸ்கிரீமில் விஸ்கியை கலந்து விற்றுருக்காங்க. இதை போய் கபால்னு பாஞ்சு ஓடி போய் யார் யார் சந்திர ரெட்டி, அவருடைய ஃப்ரெண்ட்ஸு வந்து கோபால், தயாரெட்டி இவங்கெல்லாம் வந்து போலீஸு பாஞ்சு போய் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. இதை சின்ன பிள்ளைங்களுக்கு இது வந்து விஷம் மாதிரி இல்லை, இது ஒரு கொலைகேஸை பதிவு பண்ணுறதுக்கு காவல்துறை ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அனுமார் வாலா நீண்டிகிட்டு இருக்குல்ல, அதை கபால்னு பிடிச்சி ஒரு பத்து பேரை பிடிச்சி குண்டாஸில் போட்டிருக்காங்க. ஆர்எஸ் பாரதி முக்கியமாக சொல்கிறாரு, யார்? திமுகவுடைய அமைப்பு செயலாளர். எடப்பாடிக்கு வந்து கண் பார்வை போச்சு, போகாமல் அவருக்கு வந்து அவருக்கு வந்து மனநல மருத்துவங்கிற லெவலில் கொண்டு போகிறாரு.
அந்த சொல்கிறார் டாக்டர் அன்புமணி, இது மாதிரி வெளிநாடு ம வேலைவாய்ப்பு இவ்வளோ பேருக்கு வேலைவாய்ப்பு இவ்வளோ பேர் முதலீடுன்னு சொல்கிறாங்களே, இன்றைக்கி தொழில்துறையில் நாலாவதாக இருந்தது இவங்க வந்ததுக்கு அப்புறம் ஆறாவதாக போச்சுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உள்ளாட்சி தேர்தல் என்று வருகிறது. இந்த தேர்தலுக்கு நீங்கள் வந்து அது வெதர் இந்த முடிய போகுது. நிறைய அந்த உள்ளாட்சி தேர்தலில் அந்த பதவிக்காலம் முடிய போகுது. என்ன செய்ய போகிறீங்க? இது நேரடியாக தேர்தல் வைக்க போகிறீங்களா? அந்த கார்பரேஷன்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இல்லை என்னன்னு தெளிவுபடுத்தணும்னு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாரு. அது மாதிரி வந்து இன்னொரு பெரிய ஒரு காமெடி சிரிப்பு திருடன் சிங்காரவேல் மாதிரி என்ன பண்ணிருக்கிறாருன்னா, ஒரு ஒரு கைதி, மதுரையில் இருந்தக்கூடிய ஒரு கைதி, பேர் என்ன தெரியுமா? கலாம், மதுரை கலாம்னு சொல்லிட்டு ஒரு நண்பர். அந்த என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கலாம் காளி, கலாம் காளிங்கிற போலீஸ் வந்து தங்கச்சி அக்கா விட்டு பிள்ளை கல்யாணத்துக்கு காது குத்திக்கு வந்து மாமங்கிற முறையில் போனியான்னு பரோல் கேட்டிருக்காங்கன்னா, அவங்களும் ஒரு சென்டிமெண்ட்டாக போட்டு போங்கப்பா அப்படின்னு சொன்னால் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த டப்பாச்சி ஓடிவிட்டானாங்க. சரி, அதனால் என்ன அழைச்சிட்டு வந்தால போலீஸ்காரு வடிவேலு சொன்னார்ல, எது வர்றப்போ ஒருத்தர் பீடி பற்ற வச்சாலும் தப்பிச்சு போனால் அந்த மாதிரி தப்பிச்சு போயிருக்காங்க. என்ன செய்யறது? இன்றைக்கி பத்து அந்த டிஆர்ஓஸ் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக கன்வெர்ட் ஆகி அவங்க பயிற்சியெல்லாம் கொடுத்து அவர்களுக்கு சப் கலெக்டராகவும் அப்புறம் கூடுதல் கலெக்டராகவும் தமிழ்நாடு அரசு அறிவித்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மகாவிஷ்ணுவை கண்டித்த ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கிறார்ல, கப்புன்னு கிளப்பி விட்டாங்க. என்ன அவர் கிறிஸ்டின்னு சங்கர், அட ஏப்பா நீங்கள் வேற உள்ளதை கேட்டால் உடனே கிறிஸ்டினை பாயாவோட மாற்றிட்டு இருக்காதீங்கிற மாதிரி இன்னொரு கிளப்பு கிளப்பி விட்டுருக்காங்க. அப்புறம் அந்த இன்னொரு என்னாச்சுன்னா, அந்த மொபைலில் உட்காந்துக்கிட்டு நிறைய அந்த திருட்டு பட்டெலாம் நடக்குது. அப்புறம் விபச்சாரம் கூட காரு பஸ்ஸில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகி போச்சா, கிரெடிட் கார்டு கொடுக்க போகிறேன், ஓடிபி கொடுக்குறான்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸை பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த பஸ்ஸில் ஒரு கும்பல் என்ன பண்ணியிருக்குன்னாக்கா, அது மூணு பேர் பத்து பேர் இந்த உட்காந்து பஸ்ஸில் உட்காந்து ஆஃபீஸ் மொபைல் ஆஃபீஸ் மாதிரி வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட கிரெடிட் கார்டை தர போகிற வர ஓடிபி வருதுன்னு போட்டு ஓடிபி அனுப்பி விட்டு அவங்க ஓடிபியில் போய் அதை தட்ட போய் உருக்கிற பொண்ணெலாம் உருகிட்டு விட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கிறப்ப எங்கே இருந்து டெல்லியிலேருந்து இப்போ ஆஜ்மீர் வழியாக போயிட்டு இருக்கிறப்ப என்ன இருக்குன்னாக்கா, மூணு கோடி ரூபாயை ஒரு ஒரு பத்து பேர் சேர்ந்து பண்ணியிருக்கான். இதில் மூணு பேரை பாஞ்சு போய் பிடிச்சி வச்சுட்டா அவனுக்கு கை ஓட போதா, கா தமிழ்நாடு மாதிரி கை ஓட போதா, கால் ஓட போதா, இல்லை இல்லை பல்லுக்கெல்லாம் பிடிக்கிறாங்க, இல்லை அது மாதிரி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஏழு பேர் தப்பிச்சிட்டாங்களாம். இவனை கொண்டு போய் மாங்குத்து மங்குத்து குத்தி நாயடி பேடி அடித்தோம்னா கக்க போகிறான், எங்கே தங்கியிருப்போம் என்னென்ன பண்ணாலும் கக்க போகிறான், தனித்தனியாக வரப்போகுது. இந்த இதுதான் இப்போ நீங்கள் வந்து டாப் டென்னுங்கிறத வந்து நீங்கள் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ங்கிறத இன்னைக்கு டாப் டென் என்ன பார்த்துட்டீங்கல்ல. வேற ஒரு செய்தியோட முடியும். இடையில இது செய்திகள் சொல்லும் பொழுது இதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளே எதுவும் போட்டுக்கிட்டு கிடக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பணங்காசு கிடையாது, எல்லாம் நீங்கள் பணம் அனுப்புங்கலாம் சொல்ல மாட்டோம். அப்புறம் பிடிச்சிருந்தா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் பட்டன் அப்படின்னா ஆளுங்கிற இடத்துல பண்ணிட்டீங்கன்னா இந்த செய்தியெல்லாம் வந்துட்டு போகுது. டெய்லி ஒரு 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 அஞ்சு ஆறு மணிக்குள்ளே டாப் டென்னில் செய்தியை கொடுக்கலான் இருக்கோம். உங்களுடைய ஆதரவுக்கு நம்ம பாக்கியமாக இருக்க போகிறோம், பாத்திரமாக இருக்க போகிறோம். வாழ்த்துக்கள்.
வெற்றியின் திறவுகோல்.